இந்தியாவும் அமீரகமும் ஒரு பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்கிறார்கள். இது வந்து பாகிஸ்தான் சவுதி அரேபியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கு எதிராக பாகிஸ்தானை ஒரு விதத்தில் சுருக்கும் விதமாக இந்த ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. கல்ஃபுக்கு வரணும்னா நேராக துபாய்க்கு போயிடுவாங்க, இல்லைன்னா அபுதாபிக்கு போவாங்க. இப்போ என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா ரியாத், ஜெட்டா முக்கியமான இடங்களாக மாற ஆரம்பிக்கும். அப்ப இதோடைய பிஞ்ச் வந்து நிச்சயமாக யுஏஇக்கு வருது. என்னடா நம்ம கிட்ட வரக்கூடிய உலக நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு சவுதி அரேபியாவையும் ஒரு மாற்றாக பார்க்கின்றன. இப்ப சவுதி அரேபியா பாகிஸ்தானுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்ன செய்யும்? அதனாலதான் நான் வந்து இது இந்தியாவின் தூண்டுதல் என்பதை விட யுஏஇயின் தூண்டுதல் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இப்பொழுதைக்கு யுஏஇக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்கிறது. நாளை என்னை சவுதி அரேபியா பாகிஸ்தான் துருக்கியின் துணை கொண்டு தாக்கினால் எனக்கு யார் உதவிக்கு வரப்போகிறார்கள்? உடனடியாக வந்து இரண்டே மணி நேரத்தில் நேற்றைக்கு ஒப்பந்தங்களை செய்து கொண்டு அவர்கள் போயிருக்கிறார்கள் அப்படின்னா இது வந்து பல நாட்கள் இதற்கான பின்னணி வேலைகள்லாம் நடந்திருக்கும் என்றாலும் நேராக வராங்க, ரெண்டு மணி நேரம் உட்கார்றாங்க, கையெழுத்து போடுறாங்க, கிளம்பி போறாங்க அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு அர்ஜென்சியை காமிக்குது, பர்டிகுலர்லி யுஏஇ தரப்புல இருந்து. Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நேற்று நடந்தது. வெறும் இரண்டே இரண்டு மணி நேரங்களுக்காக ஐக்கிய அரபு அமீரகம், யுனைடெட் அரப் எமிரேட்ஸின் அதனுடைய குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர்னு சொல்றதை விட அதோடைய பிரசிடென்ட் அப்படின்னு வச்சுங்க, இங்கே குடியரசுத் தலைவர் இல்லை, அதோடைய அர்த்தம் பிரசிடென்ட்னு வச்சுப்போம். அவர் வந்து இந்தியாவுக்கு வெறும் இரண்டு மணி நேர பயணமாக வந்து, இப்போ இங்கேருந்து நம்ம நேராக சென்னையிலிருந்து மும்பை போய் அங்கே ஒரு மீட்டிங் ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சுட்டு உடனே திரும்பி வருவது போல் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து, அதுவும் ஒரு மிகப்பெரிய குழுவாக அவர்கள் வந்திருக்கிறார்கள், வந்து சந்தித்து விட்டு இரண்டே இரண்டு மணி நேரம் இருந்து விட்டு உடனடியாக கிளம்பி போயிருக்கிறார். இது வந்து ரொம்ப விரிவான ஒரு பின்னணியில் இதை அலசி ஆராயணும். அதனால் கொஞ்சம் நேரம் எடுத்துப்போம், அதை பற்றி பேசுவோம். முதல்ல வந்து இந்த செய்தியை பார்த்துருவோம். செய்தி மேலோட்டமாக சொல்வது என்னன்னா, why the India U A E defence partnership is a strategic counter to Pakistan's moves. தலைப்பிலேயே எனக்கு சில டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. இது மணி கண்ட்ரோல் டாட் காம் அப்படிங்கிற தளத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அதாவது இந்தியாவும் அமீரகமும் ஒரு பாதுகாப்பு தொடர்பான ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்கிறார்கள்.
இது வந்து பாகிஸ்தான் சவுதி அரேபியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கு எதிராக பாகிஸ்தானை ஒரு விதத்தில் சுருக்கும் விதமாக இந்த ஒப்பந்தம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது போல இந்த செய்தி கட்டுரையுடைய தலைப்பு சொல்லுது. ஆனால் it's the other way. Pakistan Saudi அரேபியாவுடன் போய் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை, சவுதி அரேபியா பாகிஸ்தானுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்தியா போய் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சவுதி அரேபியாவுடனான தன்னுடைய ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக இந்தியாவுடன் வந்து ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது. இதுல யார் பிரைம் மூவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதற்கு ஒரு விரிவான பின்னணி இருக்கு. அந்த பின்னணிக்கு போவதற்கு முன்னால குவிக்காக அந்த செய்தியை பார்த்துருவோம், அதற்கு பிறகு நம்ம அந்த பின்னணிக்குள்ள போவோம். ஸோ நேற்றைக்கு வந்து இரண்டே இரண்டு மணி நேர ஸ்டேட் விசிட்டுக்கு யுஏஇயுடைய பிரசிடென்ட் ஷேக் முகமது பின் ஜயத் அல் நஹயான் வந்தார். வந்து ஒரு சில ஒரு ப்ராடு, அதாவது அவங்க வந்து வெறும் பாதுகாப்பு ஒப்பந்தம் மட்டும் இல்லை, வர்த்தக ஒப்பந்தமும் செய்திருக்காங்க. அந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் வந்து இப்பொழுது இருக்கும் வர்த்தகத்தை அப்படியே இரண்டு மடங்காக்கி இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இரு நாட்டுக்கும் இடையே ஆன வர்த்தகம் இருநூறு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு செல்வதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அவற்றை செய்வோம் அப்படின்னு ஒப்பந்தம் செய்துக்கிட்டு ப்ராட் ரேஞ்ச் எது எதுலனா defence, space, energy security, advanced computing and investment. So பாதுகாப்பு அதில் இருக்குது. இன்னொன்று விண்வெளித்துறை தொடர்பானது. மூன்றாவது இந்திய நிறுவனங்கள் யுஏஇடமிருந்து எனர்ஜி, அது வந்து லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ், அதை வாங்கும் என்று அதற்கான ஒரு ஒப்பந்தம். அட்வான்ஸ்டு கம்ப்யூட்டிங் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு எடுத்துக்கொள்ளுங்கள். இறுதியாக முதலீடு. ஏன்னா யுஏஇயில் நிறைய பணம் இருக்கிறது, வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவில் இருக்கின்றன. அதனால அந்த வாய்ப்புகளை நோக்கி முதலீடு இங்கே வரும் என்பது. ஸோ இது வெறும் பாதுகாப்பு அல்ல, ஆனால் பாதுகாப்பு முதல் முறையாக முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக இந்திய அரசு கல்ஃப் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டால் அதில் பாதுகாப்பு என்பது பெரிதாக இருக்காது. ஏனெனில் அந்த நாடுகள் எல்லாம் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை பொதுவாக அமெரிக்காவுடன் செய்து கொள்வார்கள். ஆனால் அதில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இது முக்கியமானது அப்படின்னு இந்த செய்தி கட்டுரை என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். அவங்க சொல்றது, the timing of the defence partnership is significant, coming amid shifting regional security dynamics and Pakistan's push to expand its strategic footprint beyond South Asia through defense diplomacy, arms outreach and military coordination in West Asia and Southeast Asia. So இதில் வந்து இந்த ஏஜென்சி மாறுது, அதுதான் பிரச்சனை இங்கே இந்த கட்டுரையில் எனக்கு. அதாவது பாகிஸ்தான் தன்னுடைய இராணுவ ஒப்பந்தங்கள் மூலமாக மேற்கு ஆசியாவுக்குள் நுழைவதால் இந்தியா தானும் அங்கே நுழைவதற்கான ஒரு முடிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி இந்த கட்டுரை போகுது. பாகிஸ்தான், துருக்கி, சவுதி அரேபியா இந்த மூன்று பேரும் ஒரு ட்ரைலேட்ரல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நாட்டுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் மற்ற இரண்டு நாடுகளும் ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்யும். படைகளோட வந்து உதவி செய்வாங்களா இல்லையான்னு சொல்லலை, பட் ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஃபைனலைஸ் பண்ணப்படாத ஒரு அரேஞ்ச்மெண்ட். அப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் அங்கே இருந்துகிட்டு இருக்கு. இதை தவிர வந்து பாகிஸ்தான் சீனாவுடன் ஒரு விமானம் ஒன்றை உருவாக்கியிருக்கிறது. பேசிக்கலி அது வந்து சைனீஸ் டெக்னாலஜி. பாகிஸ்தான் வந்து அதில் ஒரு பெரிய டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன் எதையும் செய்யலை. ஆனால் அவர்கள் அதை சமீபத்தில் ஆப்ரேஷன் சிந்தூரின் போது கூட அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதற்கு பேர் ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் அப்படின்னு பேர். Light weight combat aircraft jointly developed with China. எக்கச்சக்கமாக இதையெல்லாம் விற்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று பாகிஸ்தான் கருதுகிறது. உதாரணத்துக்கு பங்களாதேஷுக்கு இந்த விமானங்களை விற்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சவுதி அரேபியா ஏற்கனவே எக்கச்சக்கமான கடன்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து சவுதி அரேபியாவிடமிருந்தும் சீனாவிடமிருந்தும் கடன்கள் இல்லாவிட்டால் அது ஆட்டம் கண்டுவிடும். அதில் ஏற்கனவே தாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய கடனை ஜேஎஃப் செவன்டீன் விமானங்களை வாங்குவதற்கு பயன்படுத்தலாமா என்று சவுதி அரேபியா யோசித்துக் கொண்டிருக்கிறது. இது இதை வந்து ஒரு புள்ளியா எடுத்துப்போம். இதில் ஒரு விரிவாக பேச வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. நம்ம இதில் வந்து பல நாடுகளை எல்லாம் உள்ளே இழுத்துட்டு வரணும். அதனால கொஞ்சம் சுருக்கமாக அதை சொல்ல முயற்சி பண்றேன். இந்த கல்ஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வளைகுடா நாடுகள்னு, அதில் பல நாடுகள் இருக்கின்றன. மிகப்பெரிய இரண்டு நாடுகள், பலம் பொருந்திய நாடுகள், பணம் பொருந்திய நாடுகள் அப்படின்னு பார்த்தா, அதே மாதிரி மக்கள் தொகையிலையும் அதிகமானவை அப்படின்னு பார்த்தா சவுதி அரேபியாவும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸும். இதை தவிர அங்கே கத்தார், ஓமான், பஹ்ரைன் போன்ற நாடுகள் இருக்கின்றன. குவைத் என்ற ஒரு நாடு இருக்கிறது. இதை தவிர ஏமன் என்ற ஒரு நாடு இருக்கிறது. இந்த ஏமன் அப்படிங்கிற நாட்டை பற்றி அது கொஞ்சம் வித்தியாசமானது. மற்ற நாடுகள் எல்லாமே ஒரு விதத்தில் முடியாட்சி நாடுகள். அந்த நாட்டுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் மட்டும் அதில் கொஞ்சம் வித்தியாசமானது. மற்ற எல்லாவற்றுக்கும் ஒரு மன்னர் அல்லது ஒரு எமீர் அப்படின்னு ஒருத்தர் தலைவராக இருப்பார். அவருக்கு பிறகு அவருடைய மகன், அவருக்கு பிறகு அவருடைய மகன் அப்படின்னு தான் போகும். அதுதான் முடியாட்சி. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் என்பது ஒரு ஆறு எமிரேட்ஸ், ஆறு மிகப்பெரிய மாகாணங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அதே முடியாட்சி தான்.
அந்த ஆறு பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் வந்து யுஏஇ. ஸோ கிட்டத்தட்ட முடியாட்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் வித்தியாசமாக ஒரு நாடு இல்லை, ஏமன் அப்படிங்கிற ஒரு நாடு. இந்த ஏமன் என்கிற நாடு வந்து இரண்டு துண்டுகளாக இருந்த நாடு, சவுத் ஏமன், நார்த் ஏமன் என்று. பிறகு அது ரெண்டு பகுதியும் ஒன்றாக ஒட்டி வந்தது. இதற்கு வந்து ஒரு மன்னர் கிடையாது, எமீர் கிடையாது. இதில் ஒரு பகுதி வந்து ஒரு கம்யூனிஸ்ட் ரூல் நடந்தது, இன்னொரு பகுதியில் ஒரு மாதிரியான குடியாட்சி நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு இவர்கள் இருவரும் ஒன்றிணைந்தார்கள். ஆனால் மற்ற நாடுகளைப் போல இந்த நாடு கிடையாது. இது வந்து கொஞ்சம் ஏழை நாடு. இந்த வளைகுடா பகுதியிலேயே அதிகமான ஏழ்மை நிரம்பி இருக்கக்கூடிய ஒரே பகுதி என்றால் இந்த ஏமன் நாடு மட்டும்தான். இதில் குட்டையை குழப்புவதற்காக ஈரான், நம்ம இதுவரைக்கும் சொல்லாத ஒரு நாடு. ஈரான் என்பது இந்த வளைகுடா நாடுகளுக்கு வெளியில், இந்த வளைகுடா நாடுகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அராபியர்கள். ஈரான் என்பது பெரும்பாலும் முந்தைய பாரசீக பின்னணி கொண்டவர்கள். அவர்கள் ஹவுத்தி என்ற ஒரு குழுவுக்கு ஆயுதங்களை கொடுத்தார்கள். இந்த ஹவுத்திகள் இன்றும் இருக்கிறார்கள், பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹவுத்தி வந்து இவர்கள் போராட ஆரம்பித்தார்கள். ஹவுத்திகள் வருவதற்கு, இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு முன்னாலேயே இந்த இரண்டு நாடுகளாக இருந்தவை ஒன்று சேர்ந்தனன்னு சொன்னேன் இல்லையா? அதைத் தொடர்ந்து இந்த அராப் ஸ்பிரிங்னு நடந்தது. பல்வேறு அராபிய நாடுகளில் மக்கள் கிளர்ச்சி வந்து, இப்போ இது வந்து டியூனிஷியாவில் நடந்தது, மொராக்கோல நடந்தது, எகிப்தில் நடந்தது. இங்கெல்லாம் வந்து வரிசையாக இவை எல்லாமே அந்த அராப் பிரதேசங்கள்னு வைத்துக் கொள்வோம். அங்கே இருக்கக்கூடிய ஆளுபவர்களை மக்கள் வந்து துரத்தினர். ஏமன்லையும் அது நடந்தது. அப்பொழுது அங்கே ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி ஒருத்தர், அதாவது ரிப்பப்ளிக்கன் ஆட்சி, வாக்களிக்கக்கூடிய ஒரு ஆட்சினாலுமே அவர் உண்மையிலேயே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரி போல ஒருத்தர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவரை டாப்பிள் பண்ணாங்க, அவரை விட்டு ஓடினார். அதுக்கப்புறமாக வேற ஒருவரை கொண்டு வந்தாங்க. ஆனால் எக்கச்சக்கமான ஊழல். இந்த ஊழல் மட்டும் இல்லாமல் அவர்களுக்குள்ள வந்து இந்த ட்ரைபல் பிரிவுன்னு சொல்லுவோம். இந்த அராபிய நாடுகள் எல்லாவற்றிலுமே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, அவர்கள் ஒரு ஒற்றை இனமாக அவர்கள் எப்பொழுதுமே நடந்து கொள்வதில்லை. அதில் பலவேறு இனக்குழுக்கள் இருக்கின்றன. அந்த இனக்குழுக்களுக்குள்ள ஒரு பேலன்ஸ் கொண்டு வரணும். ஏமன்னால அந்த பேலன்ஸை கொண்டு வர முடியல. அப்பொழுதுதான் இந்த ஹூத்திங்கிற இந்த ஒரு குழுக்கு ஈரான் வந்து இதுல ஒரு பெரிய நல் வாய்ப்பை பார்த்தது. அவர்களுக்கு எக்கச்சக்கமான ஆயுதங்களை கொடுத்தது. அவர்கள் ஹவுத்தி குழுக்கள் ஆளும் தலைமை மீது தாக்குதலை தொடுக்க ஆரம்பித்தனர். உடனே தங்களுடைய பக்கத்து நாடு யார் இவர்கள், ஏமன் வந்து சவுதி அரேபியாவுக்கும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் பக்கத்து நாடு. இந்த நாட்டில் நம்மை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில், நம்முடைய அண்டை நாட்டில் ஒரு பிரச்சனைனா அந்த கலவரம் நமது நாடுகளுக்கும் தொற்றிக்கொள்ளலாம், இது வந்து ஒரு வைரஸ் நோய் போல என்று பயந்து போன யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் இணைந்து ஏமனுக்குள்ள ஒரு படையை அனுப்பின அனுப்பி ஹவுத்திகளுக்கு எதிராக சண்டை போட ஆரம்பித்தன. சரி, இதெல்லாம் நல்லபடியாக தெரியுதானா என்னாச்சுன்னா, ஒரு கட்டத்தில் ஆண்டுகள் செல்ல செல்ல, நான் சொல்கிறதெல்லாம் கடந்த பத்தாண்டுகளுக்குள்ள நான் சொல்கிறது, ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. விமானம் மூலம் குண்டுகள் வீசி தாக்கியெல்லாம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர் ஏமன்ல. தாக்குதலை நடத்துவது யாருன்னு பார்த்தா யுஏஇயும் சவுதி அரேபியாவும். அப்போ எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விலகம் விளக்கம் வந்துருச்சு. சவுதி அரேபியா ஒரு இப்போ இப்போ ஆட்சியாளராக இருக்கிற ஒருத்தரை வந்து சப்போர்ட் பண்ணுது. ஒரு சவுத் ஏமன் குழுவை யுஏஇ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது. இதை தவிர மூன்றாவது குழுவாக ஹவுத்திகள் இருக்கிறார்கள், அதை ஈரான் சப்போர்ட் பண்ணுது. இதுதான் வந்து கள நிலவரம். இந்த கள நிலவரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சவுதி அரேபியாவுக்கும் யுஏஇக்கும் இடையில வந்து அந்த பிரிவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சது. சவுதி அரேபியா ஒரு யுஏஇ சப்போர்ட்டட் குழு மீது தாக்குதல் நடத்துச்சு ரொம்ப சமீபத்தில். அவர்களுக்கு செல்ல வேண்டிய ஆயுதங்கள் மீதெல்லாம் தாக்குதல் தொடுத்த உடனே யுஏஇக்கு ஒரு கோபம் வந்துருச்சு. நாங்கள் வந்து ஏமனிலிருந்து வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க விலகி, இப்போதான் இது எல்லாமே லாஸ்ட் டூ வீக்ஸ்க்குள்ள இந்த கான்டெக்ஸ்டில் தான் நீங்கள் பார்க்கணும் இப்போ என்ன நடக்குதுங்கிறது. சில நாட்களுக்குள்ள யுஏஇ தன்னுடைய படைகளை திரும்ப பெற்று கொண்டிருக்கிறது. எனக்கு வேணவே வேணாம்ப்பா பிரச்சனை, நான் சவுதி அரேபியா முன்னெடுப்புல தான் நான் உள்ளே போனேன், உள்ளே போய் என்னுடைய ஸ்ட்ராட்டஜிக்கும் உன்னுடைய ஸ்ட்ராட்டஜிக்கும் ஒத்து வரலன்னு நீயே பார்த்துக்கப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து சல்கிங்னு சொல்லுவோம், கோபித்து கொண்டு யுஏஇ வெளியில் வந்து விட்டது. சவுதி அரேபியா ஏற்கனவே இந்த ஏமன் பிரச்சனையில பாகிஸ்தானை நீ படைகளை அனுப்புன்னு கேட்டுக்கிட்டு இருந்தது. ஏன்னா ஆட்கள் செத்து போயிட்டு இருக்காங்க. பொதுவாக நீங்கள் வந்து சவுதி அரேபியாவையோ யுஏஇயோ அல்லது கல்ஃப் நாடுகள் எதை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள்ட்ட மிகப்பெரிய மக்கள் தொகை கிடையாது. அவர்கள் போரில் ஈடுபடுவதையெல்லாம் விரும்புவதில்லை. அந்த வேலையை செய்யறதுக்கு வேற ஆளுங்க இருந்தாங்கன்னா, இப்போ பெட்ரோலை எடுக்கிறதுக்கு இமிகிரன்ஸ் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளிலிருந்து வர வருபவர்களை வைத்துக்கொண்டு தான் வேலையை செய்கிறார்கள். அந்த நாடுகளெல்லாம் பெரும்பாலும் ஒரு பத்திலிருந்து முப்பது சதவீதம் வரை தான் நேட்டிவ்ஸ், அந்த ஊரை சேர்ந்த அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். மீதி எழுபது எண்பது சதவிகிதம் எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்கள். அவர்களுக்கு எந்த காலத்திலும் குடியுரிமை கிடையாது. அதிகமாக போனால் ஒரு நாலஞ்சு பேர் கிடைச்சா கிடைக்கும். இவர் குடியுரிமை இல்லாமல் நீங்கள் அந்த நாட்டில் வசிக்கலாம், வருமானத்தை பெறலாம், கிளம்பி போகலாம். இப்படிதான் அந்த நாடுகள் இருந்தன. அப்போ பாகிஸ்தானை நீங்களும் போருக்கு வாருங்கள். ஆனால் அந்த அப்படிப்பட்ட பாகிஸ்தானை கூட ஏமனுக்குள்ள நான் நுழைய மாட்டேன், நான் இந்த சண்டைக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லி தனிச்சிருக்காங்க. அதற்கு பிறகுதான் கடந்த ஓராண்டில் இந்த சிந்தூர் பிரச்சனைக்கு பிறகு, சிந்தூர் நடந்தது சென்ற ஆண்டு மே மாதம். ஸோ சிந்தூருக்கு பிறகு ஸ்லோலி ஏற்கனவே அந்த சமயத்திலேயே சீனாவிடமிருந்து ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு போய்கொண்டிருந்தன, துருக்கியிலிருந்து ஆயுதங்களும் பாகிஸ்தானுக்கு போய் கொண்டிருந்தன. இந்தியாவுடைய தாக்குதல் நடக்கும் பொழுதெல்லாம் துருக்கியுடைய ட்ரோன்கள்லாம் வந்து நம்ம தாக்கியிருக்கோம். இந்த நேரத்தில் வந்து சவுதி அரேபியா பாகிஸ்தானோட ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறது. அப்போ நீங்கள் அந்த செஸ் போர்டு எடுத்துக்கங்க, Saudi Arabia, United Arab Emirates இருவருக்கும் இடையே பிரச்சனை வலுக்கிறது. லிட்ரலி அவங்களுக்கு வந்து இதற்கு முன்னாடி அவங்களுக்கு ட்ரேடு பிரச்சனை இருந்தது பல ஆண்டு காலமாக. ட்ரேடுனா ட்ரேடுன்னு சொல்கிறத விட யார் பணம் சம்பந்தமான விஷயத்தில் டாமினேட் பண்ணணுங்கிறதுல இப்பொழுது இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சவுதி அரேபியா ரொம்ப இன்வர்டு லுக்கிங் நாடாக இருந்தது. இப்போ சவுதி அரேபியா பல நாட்களாக சவுதி அரேபியாவிடம் எண்ணெய், கச்சா எண்ணெய், அதன் காரணமாக பணம் இருந்ததை தவிர அந்த பணத்தை அவர்கள் திறம்பட பயன்படுத்தவில்லை. ஆனால் யுஏஇயை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் துபாயாக இருக்கட்டும், அபுதாபியாக இருக்கட்டும், அவர்கள் அந்த நகரங்களை தங்கள் பணத்தை வைத்துக்கொண்டு, இதே எண்ணெய் வளத்திலிருந்து கிடைத்த பணத்தை வைத்துக்கொண்டு அதை ஒரு ஃபினான்ஷியல் கேபிட்டலாக மாற்றுவதில் பெரும் முயற்சி எடுத்து பெருமளவு வெற்றியும் கண்டிருக்கின்றனர். ஆனால் முகமது பின் சல்மான் வந்ததற்கு பிறகு சவுதி அரேபியா திடுமென ஒரு மாற்றத்தை சந்தித்தது. அவர்கள் தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். தங்களுடைய நாட்டில் ஒரு பர்டிகுலர்லி முகமது பின் சல்மான் அவர் என்ன செய்ய ஆரம்பிச்சார்னா நிறைய மாடர்னிட்டியை உள்ள கொண்டு வர ஆரம்பிச்சார். பெண்கள் காரை ஓட்டி செல்லலாம், தனியாக செல்லலாம், வெளிநாடுகளிலிருந்து மக்களை அங்கே நாங்கள் ஈர்ப்போம், அவர்கள் தங்களுடைய உடையை உடுத்திக் கொள்ளலாம், அவர்கள் மது அருந்தலாம் வரைக்கும் அவர் வந்து எக்கச்சக்கமான ரிலாக்ஸேஷன் பண்ண ஆரம்பிச்சார். அது மூலமாக என்ன ஆயிட்டுன்னா நிறைய முதலீடுகள் வர ஆரம்பித்தன. பெரும் வணிக நிறுவனங்கள் பொதுவாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கல்ஃபுக்கு வரணும்னா நேராக துபாய்க்கு போயிடுவாங்க, இல்லைன்னா அபுதாபிக்கு போவாங்க. இப்போ என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா ரியாத், ஜெட்டா முக்கியமான இடங்களாக மாற ஆரம்பிக்கின்றன. அப்ப இதோடைய பிஞ்ச் வந்து நிச்சயமாக யுஏஇக்கு வருது. என்னடா நம்ம கிட்ட வரக்கூடிய உலக நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு சவுதி அரேபியாவையும் ஒரு மாற்றாக பார்க்கின்றன. இந்த புள்ளிய ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுச்சுவேஷன்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக போரிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஏமன்ல ரெண்டு பேருக்கும் புட்டுச்சு. இப்ப சவுதி அரேபியா பாகிஸ்தானுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்ன செய்யும்? அதனாலதான் நான் வந்து இது இந்தியாவின் தூண்டுதல் என்பதை விட யுஏஇயின் தூண்டுதல் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இப்பொழுதைக்கு யுஏஇக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்கிறது. நாளை என்னை சவுதி அரேபியா பாகிஸ்தான் துருக்கியின் துணை கொண்டு தாக்கினால் எனக்கு யார் உதவிக்கு வரப்போகிறார்கள்? அப்ப எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற வகையில எனக்கு எதிரி சவுதி அரேபியா என்றால் எனக்கு எதிரி பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு எதிரி இந்தியா. எனவே இந்தியாவோடு நான் கூட இருந்தால், நெருக்கமான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் அதன் பலன்கள் எனக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிச்சயமாக யுஏஇக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது ஏன் ரிவர்ஸ் இல்லைங்கிறத சொல்றேன். இன்றைக்கு பாதுகாப்பு தொடர்பாக ஏதாவது ஒன்று என்றால், இதற்கு சில ஆண்டுகள் முன்பு வரை என்றால் அங்கே அமெரிக்கா வந்து நிற்கும். ஏன்னா அமெரிக்காவுடைய நலன்கள் இந்த நாடுகள் எல்லாம் ஒன்றாக இருப்பதில் தான். ஆனால் இப்போ ட்ரம்ப்னு ஒருத்தர் வந்து அங்கே தலைவராக இருக்கார். ட்ரம்ப் வந்து ரொம்ப பச்சையா எனக்கு எத்தனை ரூபா தருவ அப்படின்னு கேட்டுருவார். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்களா, நான் வந்து நிற்கிறேன், எனக்கு எவ்வளோ ரூபா தருவேன்? பாருங்க, கத்தார்லேருந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பளபளன்னு ஒரு விமானம் கொடுத்துருக்காங்க, அதுதான் நான் ஏர்ஃபோர்ஸ் ஒன்றுன்னு இப்போ ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு எங்கள் ஊர் விமானம்லாம் ரொம்ப அறத பழசாயிருச்சு, புது விமானம் வரதுக்கு நாளாகுங்கிறாங்க. இந்தாங்க சார் வச்சுங்க ஒரு விமானம்னு கத்தார் எமீர் கொடுத்துட்டாரு, வாங்கிட்டாரு. இப்போ வந்து காசால ஒரு பெரிய அமைதிக்கான ஒரு போர்டு ஒன்று ஏற்படுத்துகிறேன். ஆனால் அதில் ஜாயின் பண்ணணும்னா அந்த கிளப் மெம்பர்ஷிப்க்கு நீ வரணும்னா ஆளுக்கு தலைக்கு ஒன் பில்லியன் டாலர் கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாரு. அதாவது இவர் அவருடைய பிராண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் வேற. அப்போ அவர் என்ன பண்ணுவார், எக்கச்சக்கமான ஆயுதங்கள் சவுதி அரேபியா வாங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அங்கே ஒரு ஒரு ஆயுத போர் நடக்க போகிறது. ஆயுத போர்னா என்ன, ஒருத்தரோட ஒருத்தர் தாக்க போவதில்லை, எவ்வளோ வெப்பன்ஸ் வாங்க போகிறாங்க, யார் எவ்வளோ ரூபாயை வெப்பன்ஸில் போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபைட் ஒன்று நடக்க போகுதுன்னா, அதில் பாகிஸ்தான், சீனா, துருக்கியோடு சேர்ந்து ஒரு பெனிஃபிட் நமக்கு கிடைக்குமான்னு அவர்கள் பார்க்கும் பொழுது அதே ஆயுதங்களை வாங்குவதனால் யுஏஇக்கு பயனில்லை. அமெரிக்கா இரண்டு பேருக்கும் ஆயுதம் தரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கும். மாறாக இந்தியா அந்த இடத்தில் வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப ஆயுதங்களை விற்பதற்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு இதுல நிச்சயமாக ஒரு ஸ்டேக் இருக்கு. பாகிஸ்தான் ஒரு இடத்துல போய் நிற்குதுன்னா இந்தியா அதற்கு எதிர்த்தரப்புல போய் நிற்கணும் என்பதைத்தான் இந்தியா விரும்பும். அப்பொழுதுதான் நீங்க வந்து செக் வைக்க முடியும். ஓகே, ஸோ அதன் காரணமாக நேச்சுரலி என்ன ஆயிடுச்சுன்னா, இது இந்தியாவுக்கும் யுஏஇக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம். இதில் வந்து யுஏஇக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் சவுதி அரேபியாவோடு ஒப்பிடும் பொழுது யுஏஇ இந்தியாவுக்கு இன்னும் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்தியா மிகப்பெரிய சந்தை, இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. மாறாக பாகிஸ்தானுடைய எக்கானமி டோட்டல் டோல்ட்ரம்ஸ், அதுக்குள்ளே போய் முதலீடு செய்வதற்கான இடம் கிடையாது. அங்கே என்னன்னா கடன் வாங்குவதற்கு, கையேந்தி கடன் வாங்குவதற்கு பாகிஸ்தான் தயார், கொடுப்பதற்கு சவுதி அரேபியா தயார் அப்படின்னா அவங்களுக்குள்ள உறவு முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இங்கே யாரும் யாருக்கும் கை நீட்டி எதையும் கொடுக்க வேண்டியதில்லை, இலவசமாக ஒன்றுமே கொடுக்க வேண்டியதில்லை. விலைக்கு வாங்க இந்தியாவும் தயாராக இருக்கிறது, யுஏயும் தயாராக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து நேச்சுரல் பெனிஃபிட் ரெண்டு பேருக்கும் கிடைக்கும்.
ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்தியா கவனமாக இருக்கணும். என்னதான் பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் மிகவும் இணக்கமாக ஒப்பந்தங்களை போட்டுக்கொண்டாலும் இந்தியா சவுதி அரேபியாவை முற்றிலுமாக மறுதளித்துவிட்டு நான் யுஏஇயுடன் மட்டுமே போகிறேன் என்று சொல்லாமல் சவுதி அரேபியாவுடனும் ஒரு டோர் ஒன்று ஓப்பன் பண்ணி ஒரு டிஸ்டன்ஸ்லேயாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது நல்லது. வெளிப்படையாக எனக்கும் உனக்கும் உறவு இல்லை என்று சொல்வது இந்தியாவுக்கு நல்லதல்ல. அவ்வளோதான். அது நம்முடைய பார்வையிலிருந்து இதை பார்க்கணும். ஸோ இப்போ ட்ரம்ப் என்ன பண்ண போறாருன்னா, கம்ப்ளீட்டாக அவர் வந்து கல்ஃப் ஏரியாலேருந்து அவர் அட்லீஸ்ட் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அவர் கொஞ்சம் பின்னாடி நகர்ந்து போக போறாரு அப்படிங்கிறது தான் இந்த மூவ்லேருந்து தெரியுது. இதில் இன்னொரு ஒரே ஒரு கேள்வி, இறுதி கேள்வி, இதில் சீனாவுடைய ரோல் என்ன அப்படிங்கிறது. சீனாவுக்கு இரண்டு நாடுகளுமே முக்கியமாகப்படுது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்தியாவுடைய defence cooperation agreement with U A E அப்படிங்கிறது சீனாவை பொறுத்த மட்டில் ஒரு ஒரு சின்ன லாஸ் தான். அப்போ அது நடக்காமல் பார்த்து கொள்ள சீனா என்ன செய்யும்? இல்லை அதையும் தாண்டி யுஏஇக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே உள்ள உறவு ரொம்ப மோசமாக போகுதுங்கிறதுனால தான் அவசர அவசரமாக டாப் லெவல் டெலிகேஷன் உடனடியாக வந்து ரெண்டே மணி நேரத்தில் நேற்றைக்கு ஒப்பந்தங்களை செய்து கொண்டு அவர்கள் போயிருக்கிறார்கள் அப்படின்னா, இது வந்து பல நாட்கள் இதற்கான பின்னணி வேலைகள்லாம் நடந்திருக்கும் என்றாலும் நேராக வராங்க, ரெண்டு மணி நேரம் உட்கார்றாங்க, கையெழுத்து போடுறாங்க, கிளம்பி போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு அர்ஜென்சியை காமிக்குது, பர்டிகுலர்லி யுஏஇ தரப்புலேருந்து. இப்போ நான் சொன்ன மற்ற எல்லா விஷயங்களையும் சேர்த்து பாருங்கள். ஏமனிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக தான் யுஏஇ வெளியில் வந்திருக்கு. ஏன்னா ஈரான் கடுமையான தாக்குதலை இப்பொழுது உள்நாட்டு கலவரத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது. அதை ஒட்டி இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரான் மீதான தாக்குதலை தொடுக்கலாம். ஹவுத்திகளுக்கு இதுவரை கிடைத்து வந்த பண ஆயுத உதவி எல்லாம் முற்றிலுமாக நிறுத்தப்படும் விரைவில். ஏன்னா இந்த ஈரானியன் ரெஜிமே வந்து கொலாப்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வேறு வகையில் பார்க்கும் பொழுது ஏமன் வந்து ஒரு பிரச்சனையே மிக பெரிதாக போகிற ஒரு பிரச்சனையாக வந்து சவுதி அரேபியாட்ட தள்ளி விட்டுட்டு இது ஒன்னோ உன்னுடைய பிரச்சனை, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று வெளியே வருவதன் மூலம் சவுதி அரேபியாவை அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்குள்ளே தள்ளி விட்டு விட்டு தான் வேகமாக வர்த்தகத்தில் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பையும் யுஏஇ பார்க்கிறது. ஸோ இதில் நிறைய ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரை நாம் யுஏஇ கொடுக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ளணும். அதே சமயம் சவுதி அரேபியாவோடும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சமாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம வளர்த்து கொண்டிருப்பது நல்லது. இது வந்து காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம்தான். இது அடுத்தடுத்த நாட்களில் இது எவ்வாறு மாறுது அப்படிங்கிறதையும் இதில் வந்து டிஃபென்ஸ் அனலிஸ்ட்லாம் என்ன பேசுகிறாங்க, இது நம்முடைய பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு மாற்றும் அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு வரிசையாக எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அதை பற்றி எழுத ஆரம்பிப்பார்கள். அது வரும்பொழுது அதை பற்றியும் நாம் தீவிரமாக அலசலாம். நன்றி. நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakku News.